இறக்க குண பின்மணி தினமும் தன் வீட்டில் சமைக்கிற இட்லியை வந்து ரெண்டு இட்லி எடுத்து தன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சுவர் மேலே வச்சிருவாங்க யாராச்சும் சாப்பிடுட்டோம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இறக்க குணத்தால ரெண்டு இட்லிய தன்னுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற சுவர் மேலே வைப்பாங்க அந்த ரெண்டு இட்லியை வந்து தினமும் வந்து ஒரு கூன் விழுந்த கிளவி வந்து எடுத்துட்டு போய் சாப்பிடுவாங்க அவங்க அந்த ரெண்டு இட்லி எடுத்துக்கிட்டு போகும் பொழுது இந்த இரக்க குண பெண்மணியை பார்த்து நீ செய்த பாவம் உன்னுடைய இருக்கும் நீ செய்த புண்ணியம் உன்னிடமே திரும்பும் அப்படின்னு சொல்லிட்டு முனகிக்கிட்டு போவாங்க இதை பார்த்து அந்த இறக்கு குண பின்மணி வந்து என்னடா அந்த கிழவி டெய்லியும் நம்ம வைக்கிற இட்லியை வந்து எடுத்துகிட்டு போய் சாப்பிடுது நீ மவராசியாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கை காலில் விழுவுனாலும் பிரச்சனை இல்லை இட்லி நல்லா இருக்கு தாயே அப்படின்னு பாராட்டினாலும் பரவாயில்ல ரொம்ப நன்றி தாயே அப்படின்னு சொல்லணும்னாலும் பரவாயில்ல அவ பாட்டுக்கு ஏதோ ஒன்றும் முனைவிட்டு போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறக்கு குண பெண்மணி வந்து ரொம்பவே வந்து கோபம் அடைஞ்சாங்க இது வந்து டெய்லியும் இதே மாதிரியே நடந்திருக்கு ரெண்டு இட்லியே அவங்க வைக்கிறதும் அந்த கூணுவிலே இந்த கிழவி எடுத்துக்கிட்டு போகும்போது இதே மாதிரியே முணகிக்கிட்டு போகிறதும் வழக்கமாக இருந்திருக்கு அதுக்கப்புறம் அந்த இறக்கக்கூட பெண்மணிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு இந்த கிழவி என்ன நம்ம செய்கிறது வந்து ஒரு தர்மம் செய்கிறோம் ஆனால் இந்த கிழவி வந்து ஏதாவது ஒன்று திட்டிட்டு போகிற மாதிரி போகிறாளே இந்த கிழவி வந்து இந்த கிழவி மேலே இருக்கிற கோவம் வந்து ஆத்திரம் வந்து தலைக்கு ஏறி வந்து குளவெறியாக மாறிடுச்சு அந்த இறக்க குணம் பெண்மணிக்கு ஒரு நாள் வந்து அந்த இட்லியில் விஷம் கலந்து வச்சு அந்த கிளைவி செத்து தொலைட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இட்லியில் விஷம் கலந்து அந்த சோத்து மேல வச்சுட்டாங்க வச்சுட்டு திரும்பி வீட்டுக்கு வீட்டுக்கு வரத்து வந்துட்டு இருக்கும்போது யோசிச்சாங்க சே நம்ம ஏன் அந்த கிளவியை கொல்லணும் அந்த கிளவி கொண்ணும் அந்த பாவத்தை நம்ம ஏன் ஏற்றுக்கணும் அந்த கிழவிப்பட்டு ஏதோ பைத்திக்கரை மாரி உலரிகிட்டு போட்டோம் நம்ம ஏன் கொல்லணும் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷங்களை அந்த இட்லி எடுத்து சாக்கடையில் வீசிட்டு அதுக்கப்புறம் நல்ல இட்லி வச்சுட்டாங்க அதுக்கப்புறம் அந்த கூன் விழுந்த கிழவி மறுபடியும் வந்து அந்த இட்லியை எடுத்துக்கிட்டு போகும் மறுபடியும் நீ செய்த பாவம் உன்னிடமே இருக்கும் நீ செய்த புண்ணியம் உன்னிடமே திரும்பும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க இதை கேட்ட உடனே அந்த இறக்க குண பெண்மணிக்கு உடனே அந்த கிழவி அறையெல்லாம் போல இருந்துச்சு இது இந்த கிளவி டெய்லி இந்த மாரி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆத்திரம் அடைஞ்சிட்டாங்க சரி அந்த கிளைவி பாட்டுக்கு ஏதோ வந்து மொ மொனை போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க அன்று மதியம் வந்து அந்த இறக்கு குண பெண்மணின் பெண்மணியின் வீட்டு கதவை தற்ற சத்தம் கேட்டுச்சு கதவை திறந்து பார்த்தால் பார்த்த உடனே ஒரு இளைஞன் கசங்கிய உடையுடன் தள்ளாடி நின்றுட்டு இருந்தான் ரொம்ப டயார்டு இல்லை உத்து பார்த்தா அந்த குண பெண்மணியின் மகன் இரண்டு மாதங்களுக்கு முன்பு வேலையோட தான் திரும்பி வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போன அந்த பெண்மணியோட மகன் என்னப்பா ஆச்சு ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் அம்மா நான் வீட்டுக்கு திரும்பி வரும் பொழுது பஸ்ஸில் என்னுடைய பர்ஸை காணமா யாரோ திருடிட்டாங்க டிக்கெட் எடுக்காததுனால என்ன பஸ்ஸை விட்டு இறக்கி விட்டுட்டாங்க என் கையில் சுத்தமாக காசே இல்லை நான் வந்து நடந்து வந்துக்கிட்டே இருந்தேன்னா அகோர பசி எடுத்துச்சு வெயில் வேற கொடூரமாக அடித்ததுனால எனக்கு தாகத்தெல்லாம் மயக்கம் போட்டே கீழே விழுந்துட்டோம்மா அதுக்கப்புறம் கண்மொழிச்சு பார்த்தோன்னா ஒரு கூண் விழுந்த கிழவி வந்து எனக்கு ரெண்டு இட்லியை கொடுத்தாங்கம்மா நான் அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் எனக்கு வந்து எனக்கு சுயநினைவே நினைவே வந்துச்சுமா அப்படின்னு அந்த இளைஞன் சொன்னான் அதுக்கப்புறம் அந்த தாய் பத பதைத்தது ஐயோ கடவுளே அந்த விஷங்கள் அந்த இட்லியே அந்த கூண் விழுந்த கிழவிக்கு கொடுத்துருந்தா அந்த இட்டிலியே என்னுடைய மகனுக்கே வந்து அது எமனா ஆயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தாயுள்ளம் பதப்பதித்தது கண்களும் பணித்தது அதுக்கப்புறம் இந்த கூண் விழுந்த கிழவியின் முன்கள் நீ செய்த பாவம் உன்னிடமே இருக்கும் நீ செய்த புண்ணியம் உன்னிடமே திரும்பும் அப்படின்னு அந்த கூண் விழுந்த கிழவியின் முனகலின் பொருள் இப்போ வந்து அந்த இரக்க குண பெண்மணிக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு எல்லோருக்கும் எல்லாம் புரிவதில்லை புரியும் வேலையில் யாரும் வாழ தயாராக இல்லை நாம் செய்த தர்மம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்மளுக்கு வந்து நன்மை தரும் தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் நம்ம டெய்லியும் ஏதாச்சும் ஒரு தர்மத்தை செய்கிற சிந்தனையை மட்டும் வளர்த்து வளர்த்து கொள்ள வேண்டும் வாழ்வில் தப்ப ஒரே வழி முகம் சுளிக்காத தர்மமே செய்யும் தொழிலே தெய்வம் செய்யும் தர்மமே வாழ்க்கையில் நன்மை தரும் என்பதை நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்